2025 Vishvavasu தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பரிகாரங்கள். வணக்கம் நேயர்களே, 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு தொடங்குகிறது. தற்பொழுது 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் என பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் இந்த ஆண்டின் கிரக நிலைகளை முதலில் காணலாம். விசுவாவசு ஆண்டு கிரகநிலை: மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் உள்ளனர். விசுவாவசு ஆண்டு ஏப்ரல் 14 சித்திரை 1ஆம் தேதி திங்கட்கிழமையில் துலா ராசியில் பிறக்கின்றது. இதன் பொது பலன்கள் என்ன என இனி பார்ப்போம். இந்த புத்தாண்டு சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில் பிறப்பதால் சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்ததாக இந்த ஆண்டு இருக்கும். அதனால் உடலால் கடினமாக உழைக்கும் சிறு தொழில் புரிவோர், விவசாயிகள், கூலித் தொழிலாளிகள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான ஆண்டு இது. இது தவிர ஹோட்டல் தொழில் செய்வோர், உணவு பதப்படுத்தும் குடோன் வைத்திருப்பவர்கள், அரிசி வியாபாரிகள் அனைவருக்கும் நல்ல லாபமான ஆண்டு இது. மேலும் வாழ்வில் வெல்ல வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என நினைப்பவர்கள், உழைப்பவர்கள் அனைவரும் சந்திரனின் சக்தி அதிகம் வெளிப்படும் பௌர்ணமி நாளில் ஆலயம் சென்றால் ஆண்டு முழுவதும் சந்தோஷமும் வாழ்வில் வெற்றியையும் நிச்சயம் பெறலாம். விசுவாவசு ஆண்டின் தொடக்கத்தில் துலாத்தில் சந்திரன் இருக்க, அந்த வீட்டதிபதி சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானமான மீனத்தில் உச்சம் பெற்று இருப்பதால் வாழ்வில் சில எதிர்பாராத மாற்றங்கள் வரலாம். குறிப்பாக வேலை சம்பந்தமாக அது இருக்கக்கூடும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பணியிட மாற்றமும் ஏற்படலாம். அதே சமயம் ராகு புதனுடன் கூடிய சுக்கிரன் இருப்பதால் திடீரென பெரிய தொகை கைக்கு வரும். அதனால் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். சரி, இனி 12 ராசிக்காரர்களின் பலன்களை பார்ப்போம். மேஷம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம். மேஷ ராசிக்காரர்களே, இந்த ஆண்டு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் உள்ளார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 4இல் நீச்சமாய் இருந்தாலும் அது சதுர்கேந்திர ஸ்தானம் என்பதால் நிச்சயம் வீடு, வண்டி, வாகன யோகம் உண்டு. சொந்த மனை வாங்கி புது வீடு கட்டி குடிப்போவீர்கள். அதே சமயம் பேங்க் லோன் மூலம் வீடு கட்டுபவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். சிலர் வேலை விஷயமாக வெளியூர் போக வேண்டி வரலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 4ஆம் பார்வையாய் சந்திரனையும், 7ஆம் பார்வையாய் 10ஆம் இடத்தையும் மற்றும் 8ஆம் பார்வையாய் 11ஆம் இடத்தையும் ஒரே சமயத்தில் பார்ப்பதால் தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். கொடுத்த கடன் திரும்பி கைக்கு வரும். அதனால் உற்சாகமாக செயல்படுவீர்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரக பெயர்ச்சி பலன்களை காணலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வருகிறார். இது உங்களுக்கு ஏழரை சனியின் தொடக்கமாகும். அதனால் வேலை செய்யும் இடத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் திருமண விஷயமாக அலைச்சல்கள் இருக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். பணப்பிரச்சனைகள் பெரிதாக இருக்காது. ஆனால் மனதளவில் தினமும் ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை என தொடர்ந்து ஒரு பிரஷர் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு 3ஆம் இடத்திற்கு வருவதால் சிலர் இருக்கும் வேலையை விட்டு புது தொழில் தொடங்குவீர்கள். கூட்டுத் தொழிலில் இழுபறி இருக்கும். மாணவர்கள் மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்வீர்கள். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் வருவதால் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்கள் வாழ்வில் இருக்கும் என நம்பலாம். சனி மற்றும் குருவால் சில பாதகங்கள் ஏற்பட்டாலும் கூட ராகு உங்களை கைவிட மாட்டார். பொதுவாக சொல்வார்கள் அல்லவா, தர்மம் தலை காக்கும் என்று. அப்படி என்றோ யாருக்கோ எப்பொழுதோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்த சிறு உதவி இன்று உங்களுக்கு ஆபத்து காலத்தில் உதவியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மற்ற கிரகங்கள் கணக்கு பார்த்துதான் கொடுப்பார்கள். ஆனால் போகக்காரகர் ராகு அள்ளி கொடுப்பார். அதனால் இந்த ஆண்டில் பல சோதனைகள் வந்தாலும் அவை அனைத்தும் சாதனையாக மாறும். ஆனால் பொறுமை அவசியம், நம்பிக்கை முக்கியம். கடன் பிரச்சனை வராது. பழைய பாக்கிகள் வசூலாகும். கோர்ட் கேஸ் பிரச்சனையில் சாதகமான தீர்ப்பு வரும். முன்னோர்கள் சொத்திலிருந்து வரவேண்டிய பணம் கைக்கு வரும். கேது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வருவதால் சித்தர்கள் அருளுண்டு. சிலர் நீண்ட நாள் செல்ல நினைத்த குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு சென்று வருவீர்கள். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்ப்போம். மனக்கவலை வராமல் இருக்கவும் வீண் விரயத்தை தடுக்கவும் வாரந்தோறும் சனிக்கிழமையில் அன்னதானம் செய்து வாருங்கள். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையும் வெண்ணையும் சாற்றி வழிபடுங்கள். எல்லாம் நன்மையாகும். ரிஷபம் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி மிருகசிரிஷம் 1, 2 பாதங்கள். ரிஷபராசிக்காரர்களே, இந்த ஆண்டு உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு மற்றும் உங்கள் ராசிக்கு 2க்கும் 5க்கும் அதிபதியான புதனுடன் இணைந்து அமர்ந்துள்ளார். இது ஒரு ராஜயோக அமைப்பாகும். மிகப்பெரிய அளவில் சாதிப்பீர்கள். மிகப்பெரிய அளவில் வாழ்வில் முன்னேற்றமும் அதிக அளவில் திடீர் பணவரவும் உண்டாகும். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதால் திடீர் ராஜயோகமும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனவரவும் உண்டாகும். குறிப்பாக கலைத்துறை, மீடியா, ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு இந்த புத்தாண்டு மிக அற்புதமான பலன்களை தர உள்ளது. இதனால் உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறும். பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக நடைபெறும். சிலர் குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். சம்பளம் உயரும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த பணியிட மாற்றம் நல்லபடியாக கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் வாங்குவீர்கள். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும்.
சொந்தக்காரர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். வாராக்கடன் வசூலாகும். தந்தை ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரக பயிற்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வருகிறார். இது உங்களுக்கு அற்புதமான காலம். சனி பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருப்பதால் மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு உண்டு. வேலையாட்கள் அனைவரும் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். உத்தியோகஸ்தர்கள் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு வருவதால் திருமண தடை நீங்கும். 2 வருமானம் உண்டு. சிக்கனமாக செலவு செய்தால் மிகப்பெரிய முன்னேற்றம் உள்ள ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் வருவதால் வேலை செய்யும் இடத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். சிலருக்கு வீடு சம்பந்தமாக விரயங்கள் ஏற்படலாம். ஆனால் மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டு. எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகும். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்க்கலாம். உங்களுக்கு பரிகாரம் எதுவுமே தேவையில்லை. மற்றவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது. அரசாங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. வியாழக்கிழமையில் vinayagar க்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து தேங்காய் எண்ணெயால் 2 தீபம் ஏற்றி வாருங்கள். காரிய ஜெயம் உண்டாகும். மிதுனம் மிருகசிரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். மிதுன ராசிக்காரர்களே, இந்த ஆண்டு உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகுவுடன் கூடி உங்கள் ராசிக்கு 12ற்கும் 5ற்கும் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து அமர்ந்துள்ளார். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றத்தை தர இருக்கிறது. கடவுளின் அருளால் தடைகள் எல்லாம் நீங்கி வாழ்வில் நல்ல நிலையை அடைய இருக்கிறீர்கள். கடந்த காலங்களில் வேலையை இழந்தவர்களுக்கு இனி நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார வளம் பெருகும், புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். நல்லவர்கள், பெரியோர்கள் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் துணை நிற்கும். தொழிலில் புது முதலீடுகள் செய்வீர்கள். ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு சென்று மருத்துவம் மற்றும் வானியல் சம்பந்தமாக படிப்போருக்கு இது யோகமான காலமாகும். மேலும் இதுவரை தடைப்பட்ட சுப காரியங்கள் எல்லாம் இனி நல்லபடியாக நடக்கும். வாடகை வீட்டில் வசித்தவர்கள் இந்த ஆண்டு சொந்த வீடு வாங்கும் அமைப்பு உருவாகும். திருமணம் முடிந்து குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரக பயிற்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வருகிறார். இது உங்களுக்கு அற்புதமான காலம். சனி 10ஆம் இடத்திற்கு வருவதால் சிலருக்கு வேலை மாற்றம் இருக்கும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். பணவரவு அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு வருவதால் கலை சம்பந்தமான வேலையில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
இல்லத்தரசிகள் வீட்டிற்கு தேவையான அனைத்தும் வாங்குவீர்கள். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் வருவதால் வெளிநாடு செல்லும் யோகம் சிலருக்கு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தந்தை வழி சொத்து சிலருக்கு கைக்கு வரும். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்ப்போம். உங்களுக்கு பரிகாரம் தேவையில்லை. எதிர்ப்புகளை வெல்ல செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோவிலுக்கு சென்று 6 விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடவும். கடகம் புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்யம். கடகராசிக்காரர்களே, வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால் வீடு, வண்டி, வாகன வகையில் லாபம் உண்டாகும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் வரும். தொழிலை விருத்தி செய்வீர்கள். சிலருக்கு மிகப்பெரிய பதவி தேடி வரும். பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். அதிக சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் உண்டாகும். பல வருடங்களாக பல ஜாதகம் பார்த்தும் திருமணம் நடக்காமல் இருந்தவர்களுக்கு எல்லாம் இந்த வருடம் திருமணம் நல்லபடியாக நடக்கும். வருமானம் கூடும். இதுவரை சின்ன சின்ன ஆசைகள் கூட எட்டாக்கனியாக இருந்தது. ஆனால் இவை அனைத்தும் மாறி இந்த புத்தாண்டு முதல் வாழ்க்கையே மாற இருக்கிறது. புது கார், புது வீடு, புது செல்போன் என உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாக உள்ளது. கடன் பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விபரீத ராஜயோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுத்தரும் என நம்பலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரக பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு வருகிறார். இது உங்களுக்கு அற்புதமான காலம். வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை அடைய இருக்கிறீர்கள். பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் உங்கள் முயற்சிக்கு உண்டான பலனை தருவார். எட்ட முடியாத கடின இலக்கையும் சர்வ சாதாரணமாக சாதிக்கும் பலத்தை சனி தருவார். அதனால் மனம் சந்தோஷமாக இருக்கும். சிலர் பணியிட மாற்றலாகி வெளியூரில் செட்டில் ஆவீர்கள். இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வருவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். சிலர் வீடு கட்டுவீர்கள். அது பட்ஜெட் தாண்டி செலவை கட்டுக்கடங்காமல் இழுத்துவிடும். அதனால் கடன் வாங்கும் நிர்பந்தம் ஏற்படலாம். அதனால் கவனமாக செயல்படவும். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் வருவதால் சுபகாரிய தடைகள் ஏற்படும். குறிப்பாக ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் தோஷம் தீர பரிகாரம் செய்தால் திருமண தடை நீங்கும். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்க்கலாம். கும்பகோணம் நாகேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சென்று வழிபடுங்கள். சாதுக்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அனைத்து விதமான நன்மையும் பெறுவீர்கள்.
சிம்மம், மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். சிம்ம ராசிக்காரர்களே, வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்ந்துள்ளார். சூரியன் அமர்ந்த மேஷ செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12இல் அமர்ந்துள்ளார். அதனால் வெளிநாடு சென்று படிக்க முயற்சி செய்த மாணவர்களுக்கு நிச்சயம் இந்த ஆண்டு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும். தந்தை வழி பூர்வீக சொத்து கைக்கு வரும். உங்கள் கவலைகள் எல்லாம் தீரும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் சிறிது கால தாமதத்திற்கு பின் நல்லபடியாக நடைபெறும். வராது என நினைத்த பெரிய தொகையானது கைக்கு வரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். எதையும் திட்டமிட்டு செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு வருமானத்தை அதிகரிப்பீர்கள். திறமையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒரு பக்கம் செலவு வந்தாலும் அதை சமாளிக்க வருமானமும் ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரக பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வருகிறார். இது உங்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். சாதாரணமாக நீங்கள் விளையாட்டாக பேசும் வார்த்தை கூட பிரச்சனையில் முடியலாம். அதனால் பேசும்போது கவனம் தேவை. குறிப்பாக அலுவலகத்தில் மேலதிகாரி முன்பு போல இருக்க மாட்டார். அதனால் அவரிடம் எச்சரிக்கை தேவை. இது அஷ்டம சனி காலம் என்பதால் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வீண் விரயங்கள் தவிர்க்கப்படும். இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வருவதால் உங்களுக்கு எதையும் சாதிக்கும் தைரியம் உண்டாகும். நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். எது வந்தாலும் அதை சாதித்து வெற்றி பெறுவீர்கள். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு வருவதால் சுபகாரிய தடைகள் ஏற்படும். குறிப்பாக ஜாதகத்தில் சர்பதோஷம் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் தோஷம் தீர பரிகாரம் செய்தால் திருமண தடை நீங்கி நல்லபடியாக திருமணம் நடைபெறும். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்க்கலாம். காகபுஜண்டர் சித்தர் ஜீவ சமாதிக்கு பௌர்ணமி நாளில் சென்று வழிபடுங்கள். வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். கன்னி, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள். கன்னிராசிக்காரர்களே, வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து ராசிக்கு 2ற்கும் 9ற்கும் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து அமர்ந்துள்ளார். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை தர இருக்கிறது. இந்த புத்தாண்டில் புது தொழில் தொடங்குவீர்கள். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல வேலை அமையும். பணப்பிரச்சனை தீரும். இதுவரை குடும்பத்தில் உங்களை மதிக்காதவர்கள் கூட இனி உங்கள் முன்னேற்றத்தை கண்டு வியந்து உங்களோடு இணங்கிச் செல்வார்கள். உங்கள் முயற்சி அனைத்தும் வெற்றியாகும். வேலை சம்பந்தமாக வெளியூர் செல்ல வேண்டி வரும். ஒரு சிலர் வேலை மாற்றலாகி வெளியூரில் செட்டில் ஆவீர்கள். உங்கள் பேச்சிலும் செயலிலும் வீரமும் விவேகமும் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும்.
அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரக பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு வருகிறார். இது கண்ட சனி காலம். அதனால் திருமணத்தில் சில காலதாமதம் ஏற்படும். மற்ற கிரகங்கள் பலமாக இருந்தபோது சனி சப்தமஸ்தானத்திற்கு வருவதால் வேலையில் அஜாக்கிரதை இனி கூடாது. இதுவரை இருந்தது போல இனி இருக்காது. அலுவலகத்தில் மேலதிகாரியை கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டி வரும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் வந்து போகும். அதனால் எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வருவதால் கூட்டுத் தொழில் தொடங்க வேண்டாம். அதேபோல செய்யும் வேலையை மற்றவர் பேச்சை கேட்டு விட்டுவிட வேண்டாம். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கும் வருகிறார். இது யோகமான காலம். சனி 7ஆம் இடத்திற்கு வந்தாலும் ராகு 6ஆம் இடத்திற்கு வருவதால் காரிய ஜெயம் ஏற்படும். பணம், புகழ், அதிகாரம் உங்கள் வசமாகும். மனம் சந்தோஷமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்க்கலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவருக்கு பூசணிக்காய் தீபம் ஏற்றவும். தீராத நோய், எதிரி தொல்லை, கடன் எல்லாம் தீரும். துலாம் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள். துலாம் ராசிக்காரர்களே, வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து உங்கள் ராசிக்கு 9க்கும் 12க்கும் அதிபதியான புதனோடு கூடி அமர்ந்துள்ளார். இதனால் இதுவரை உங்களுக்கு பாதகமாக இருந்த பலரும் இனி சாதகமாக செயல்படுவார்கள். பகைவரும் நண்பராவர். உங்கள் முயற்சி அனைத்தும் வெற்றியாகும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். உயர் பதவி கிடைக்கும். நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் என சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும். இதுவரை வேலை இழப்பால் வீட்டில் சும்மா இருந்தவர்கள், மேலதிகாரிகள் தொல்லையால் மன வேதனையில் வாடியவர்கள் எல்லாம் இந்த புத்தாண்டில் நல்ல சம்பளத்தில் புது வேலையில் சேர்வீர்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரக பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு வருகிறார். இது அற்புதமான காலம். மிகப்பெரிய பதவிகளும் பெரிய மனிதர்களின் தொடர்பும் உங்கள் லட்சியங்களை அடைய வழிகாட்டும். அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் புது வீடு கட்டி குடிபோவீர்கள். தொழிலில் மிகப்பெரிய அளவு லாபம் வரும். எந்த வேலை செய்தாலும் அதில் முன்பை விட அதிக பணம் வரும். தனலாபம் ஏற்படும். மனம் சந்தோஷமாக இருக்கும். இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு வருவதால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கனவுகள் எல்லாம் நனவாகும். தந்தை மூலம் ஆதாயம் ஏற்படும்.
வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் இது. எதிர்பார்த்த இடமாற்றம் உறுதியாகும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வருகிறார். இதனால் சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். சமயங்களில் வேலையில் அலைச்சல் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. அதே சமயம் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வருவதால் மனம் ஆன்மீகத்தை நாடிச் செல்லும். சிலருக்கு சித்தர்கள் தொடர்பு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்க்கலாம். உங்களுக்கு பரிகாரம் தேவையில்லை. வெள்ளிக்கிழமை தோறும் கஜலட்சுமியை வழிபடுங்கள். மிகப்பெரிய அளவில் பணம் சேரும். விருச்சிகம் விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை. விருச்சிக ராசிக்காரர்களே, வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இது உங்களுக்கு அற்புதமான காலம். பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தரும். பணவரவு அதிகரிக்கும். உங்கள் விருப்பங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். தொழிலில் மாற்றம் செய்வீர்கள். வருடம் முழுவதும் ஏதோ ஒரு வகையில் வருமானம் தேவைக்கு அதிகமாகவே வரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும். வீடு வண்டி வாகன யோகம் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் சாதனை படைப்பீர்கள். மனம் சந்தோஷமாக இருக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு விஸ்வாவசு ஆண்டின் கிரக பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வருகிறார். இதுவரை அர்த்தாஷ்டம சனியால் பொருளாதார பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் இருந்திருக்கும். ஆனால் இனி எல்லா விதமான நன்மைகளை அடைய இருக்கிறீர்கள். உற்சாகமாக செயல்படுவீர்கள். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபம் வரும். கான்ட்ராக்ட் பிசினஸ் செய்வோருக்கு அதிக லாபம் வரும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். வேலையில் உயர் பதவி கிடைக்கும். நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வருவதால் சுபகாரிய தடை ஏற்படலாம். சிலருக்கு வரவேண்டிய லோன் அமௌண்ட் வர தாமதமாகலாம். பண விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிலர் வெளிநாட்டில் செய்து வந்த வேலையை விட்டுவிட்டு சொந்த நாடு திரும்புவார்கள். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கும் வருகிறார். ராகு 4ஆம் இடத்திற்கு வருவதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். சொந்தக்காரர்கள் வருகையால் எதிர்பாராத விரயங்கள் உண்டாகலாம். கேது 10ஆம் இடத்திற்கு வருவதால் தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்க்கலாம். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு குரு ஓரையில் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். சுபகாரிய தடை நீங்கும். தனுசு மூலம் பூராடம் உத்ராடம் 1ஆம் பாதம். தனுசு ராசிக்காரர்களே, வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இதனால் புதிய வேலை அதிக சம்பளத்தில் அமையும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். உங்களை எதிர்த்தவர் இனி உங்களை விட்டு விலகி போவார்கள். கோர்ட் கேஸ் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாகும். அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும். மனைவி வழியில் பூர்வீக சொத்து கைக்கு வரும். அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரகப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு வருகிறார். இது அர்த்தாஷ்டம சனி காலம் என்பதால் சுப விரயங்கள் அதிகரிக்கலாம். சிலருக்கு கடன் கொடுத்துவிட்டு அந்த கடன் தொகையை வசூல் செய்ய போராட வேண்டி வரும். சிலர் வீடு கட்டி அதன் மூலம் கடனாளியாகும் அமைப்பு ஏற்படலாம். அதனால் அந்த காலகட்டத்தில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு வருவதால் கூட்டு தொழிலில் நல்ல லாபம் வரும். நீண்ட நாள் திருமணம் நடக்காமல் இருந்தவர்களுக்கெல்லாம் திருமணம் நல்லபடியாக நடக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். உங்கள் விருப்பங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். தொழிலில் மாற்றம் செய்வீர்கள். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கும் வருகிறார். ராகு 3ஆம் இடத்திற்கு வருவதால் உங்கள் எண்ணம் அனைத்தும் வெற்றியாகும். ஒரு சிலர் வேலை மாற்றலாகி வெளியூரில் செட்டிலாவீர்கள். உங்கள் பேச்சிலும் செயலிலும் தெளிவு இருக்கும். கேது 9ஆம் இடத்திற்கு வருவதால் குடும்பத்துடன் காசி, கயா, அயோத்தி போன்ற புண்ணிய கஷேத்திரங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். ஆன்மீக பணி செய்பவர்கள், ஜோதிடர்கள், புரோகிதர்கள், கோயில் அர்ச்சகர்களுக்கு எல்லாம் இது அற்புதமான புத்தாண்டாகும். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்க்கலாம். சனிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் பைரவருக்கு 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடவும் உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் வெற்றியாகும். மகரம் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள். மகர ராசிக்காரர்களே, வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்தாலும் வருட பிற்பகுதியில் வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு செல்வதால் இது உங்களுக்கு மிக நல்ல ஆண்டாக இருக்கும் என நம்பலாம். இதுவரை வராமல் இருந்த சம்பள பாக்கிகள், அரியர்ஸ் எல்லாம் இனி வரும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை நல்ல சம்பளத்தில் கிடைக்கும். பூர்வீக சொத்திலிருந்து பெரிய தொகை கைக்கு வரும். பிள்ளைகள் திருமணம் திடீரென முடிவாகும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். சகல பாக்கியங்களும் உண்டாகும். நினைத்ததெல்லாம் நடக்கும். எந்த முடிவையும் மன தெளிவுடன் எடுப்பீர்கள். அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பார்த்த பணி இடமாற்றம் உறுதியாகும். அரசு ஆதாயம் உண்டாகும். அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரக பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு வருகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு வருவதால் இது உங்களுக்கு வளர்ச்சி காலமாகும். அதனால் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை என அதிக அளவில் நன்மைகள் நடக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி முயற்சி செய்யுங்கள். எல்லாம் ஜெயமாகும். இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு வருவதால் சுப காரியங்களில் தடை, தாமதம் ஏற்படலாம். அதே சமயம் கோர்ட் கேஸ் பிரச்சனையில் சாதகமான தீர்ப்பு வரும். பண விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. யாரையும் நம்பி கடன் கொடுக்கக்கூடாது.
இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கும் வருகிறார். இதனால் ஜாதகத்தில் நாகதோஷம் இருப்பவர்கள் தோஷ பரிகாரம் செய்தால் திருமண தடை நீங்கி நல்லபடியாக திருமணம் நடக்கும். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்க்கலாம். ஆயில்யம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆந்திர மாநிலம் காளஹஸ்தி காளத்திநாதரை வழிபடவும். நிச்சயம் சுபகாரியங்கள் விரைவில் நடைபெறும். கும்பம் அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். கும்பராசிக்காரர்களே, வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே இருந்தாலும் வருட பிற்பகுதியில் மீனத்திற்கு செல்வதால் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். இது உங்களுக்கு ஏழரை சனி காலமானாலும் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் என்பதால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் சவாலாக கருதி கடமையை செய்யும் போது அது உங்களுக்கு நிச்சயம் பொருளாதார உயர்வை தரும். சனி உங்கள் ராசிநாதன் என்பதால் நிச்சயம் கெடுக்க மாட்டார். உங்களை அதிகம் உழைக்க வைத்து முன்னேற்றத்தையே தருவார். சிலர் வெளியூருக்கு அடிக்கடி சென்று வரும்படி இருக்கும். சுப விரயங்கள் அதிகமாக செய்வீர்கள். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். சனி பொறுமையை சோதிப்பார், ஆனால் இறுதியில் நன்மையே செய்வார். அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரக பயிற்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு வருகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு வருவதால் கஷ்டமெல்லாம் படிப்படியாக குறையும். இனி உங்களுக்கு வளர்ச்சி காலம். ஆண்டு முடிவில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை என அதிக அளவில் நன்மைகள் கிடைக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி முயற்சி செய்யுங்கள். அனைத்தும் நன்மையாகும். இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வருவதால் நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். நீண்ட நாள் உடல் நலம் இல்லாமல் மருத்துவமனையில் இருந்தவர்கள் வீடு திரும்புவீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு எல்லாம் நீங்கி மன ஒற்றுமை உண்டாகும். சிலர் இருக்கும் வேலையை விட்டுவிட்டு சொந்த தொழில் தொடங்குவீர்கள். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் வருவதால் திருமண தடை ஏற்படலாம். கோட்சார ராகு ராசிக்கு வரும் இந்த காலகட்டத்தில் ஜென்ம ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருப்பவர்கள் பரிகாரம் செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கி நல்லபடியாக திருமணம் நடைபெறும். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்க்கலாம். சனிக்கிழமை சனி ஓரையில் குச்சனூர் சனி பகவானை சென்று வழிபடவும் கடன் பிரச்சனைகள் தீரும். மீனம் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. மீனராசிக்காரர்களே, வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால் சிலர் வெளியூருக்கு மாற்றலாகி செல்ல நேரும். வாழ்வில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இருப்பினும் மனதில் ஏதோ குறை இருப்பதாக தோன்றும். இது எல்லாமே குரு பெயர்ச்சியாகும் வரை மட்டுமே. குரு மே மாதத்தில் பெயர்ச்சியாவதால் இந்த குழப்பம் என்பது தற்காலிகமானதுதான். ஆகவே அச்சமுற தேவையில்லை. அடுத்து உங்கள் ராசிக்கு விசுவாவசு ஆண்டின் கிரக பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேது என முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்படுவதால் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாகும். இந்த ஆண்டு கர்மக்காரரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு வருகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு வருவதால் வேலை பளு அதிகரிக்கும், பணியில் கவனம் தேவை, வேலையில் அதிக அலைச்சல் இருக்கும், தொழிலில் சிறு மாற்றம் செய்வீர்கள். ஜென்ம சனி என்பதால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும், விட்டு கொடுத்து போவது நல்லது. இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு வருவதால் வீடு, வண்டி, வாகன மாற்றம் ஏற்படும். சிலருக்கு புது வேலை நல்ல சம்பளத்தில் அமையும். சொந்தக்காரர்களால் தேவையில்லாத செலவுகள் வரும். இந்த ஆண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வருவதால் நீண்ட நாள் வெளிநாடு செல்ல முயற்சி செய்தவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். அதே கேது 6இல் இருப்பதால் அலைச்சலால் தூக்கம் கெடலாம். இதனால் நேரத்திற்கு ஓய்வு எடுக்கவும், வெளி உணவை தவிர்க்கவும். உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் என இனி பார்க்கலாம். திருநள்ளாறு சனி பகவானை சனிக்கிழமை சனி ஓரையில் சென்று தரிசிக்கவும். உங்கள் எண்ணம் அனைத்தும் ஈடேறும். நேயர்களே, இதுவரை 2025 தமிழ் புத்தாண்டு பலன்கள் பரிகாரங்களை பார்த்தோம். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை செய்து வாழ்வில் சகல நன்மைகளையும் அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். 2025 விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பரிகாரங்கள்.